அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கான 8வது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் அந்த சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வரவிருக்கும் 8வது ஊதிய குழு அரசு ஊழியர்களுக்கு, குறிப்பாக வர்த்தக பணியாளர் பிரிவில் உள்ளவர்களுக்கு கணிசமான சம்பள உயர்வை கொண்டு வரும் என்று கூறப்படுகிறது. ஊதிய உயர்வின் முக்கிய காரணியாக இருக்கும் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 1.86 முதல் 3க்குள் நிர்ணயிக்கப்படலாம் என நிபுணர்கள் கூறியுள்ளனர். 8வது ஊதிய குழுவின் அமலாக்கத்திற்கு பிறகு அனைத்து ஊழியர்களின் ஊதியமும் கணிசமாக அதிகரிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு ஊழியர்களில் பல லெவல்கள் உள்ள நிலையில் திருத்தப்பட்ட அடிப்படை ஊதியத்தை நிர்ணயிக்கும் ஃபிட்மென்ட் ஃபேக்டரில் ஏற்பட உள்ள உயர்வு காரணமாக நிலை 3 ஊழியர்கள் மிக மிக அதிக ஊதிய உயர்வை காண வாய்ப்புள்ளது. 7வது சம்பள குழுவின் கீழ் ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.57ஆக நிர்ணயிக்கப்பட்டது. இது அடிப்படை சம்பளத்தை ரூபாய் 7,000-இலிருந்து ரூபாய் 18,000ஆக அதிகரித்தது. 8வது ஊதிய குழுவின் மத்திய அரசு ஃபிட்மென்ட் ஃபேக்டரை சுமார் 2.86ஆக உயர்த்த வாய்ப்புள்ளதாக நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.86ஆக மாற்றப்பட்டால் வர்த்தக பணியாளர் நிலை 3 ஊழியர்கள் தங்கள் மாத வருமானத்தில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காண்பார்கள். தற்போது லெவல் 3 வர்த்தக பணியாளர்கள் ஒருவர் மாதத்திற்கு ரூபாய் 21,700 சம்பளமாக பெறுகின்றனர். ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.86ஆக அதிகரிக்கப்பட்டால் மாத வருமானம் தோராயமாக ரூபாய் 62,062ஆக உயரக்கூடும். அதிக ஊதியத்துடன் கூடுதலாக வீட்டு வாடகை கொடுப்பனவு, போக்குவரத்து கொடுப்பனவு மற்றும் அரசாங்கத்துடன் இணைக்கப்பட்ட பிற சலுகைகள் போன்ற தொடர்புடைய சலுகைகளில் அதிகரிப்பை ஊழியர்கள் பெறுவார்கள். தற்போது மாதத்திற்கு ரூபாய் 18,000 சம்பளம் பெறும் லெவல் 1 ஊழியர்களின் சம்பளம் சுமார் ரூபாய் 51,480ஆக உயரக்கூடும். அது சுமார் ரூபாய் 33,480 அதிகரிப்பாகும். அதேபோல் தற்போதைய அடிப்படை ஊதியம் ரூபாய் 19,900ஆக உள்ள லெவல் நிலை 2 ஊழியர்களின் சம்பளம் புதிய கட்டமைப்பு செயல்படுத்தப்பட்ட பிறகு ரூபாய் 56,914 வரை அதிகரிக்கலாம். இது தோராயமாக ரூபாய் 37,014 அதிகரிப்பு ஆகும். சம்பள திருத்தம் ஆயிரக்கணக்கான ஊழியர்களுக்கு மிகவும் தேவையான நிதி நிவாரணத்தை கொண்டு வரும். இந்த உயர்வின் மூலம் ஊழியர்களின் வாங்கும் திறன் மற்றும் ஒட்டுமொத்த வாழ்க்கை தரம் மேம்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.